நீயே காதல் நூலகம், கவிதை நூல்கள் ஆயிரம், காதல் தீவிரவாதியின் ஆயுதமானது.
இப்ப வழி விட போறீங்களா இல்லையா?
வழி விடுறோம், நீயே எங்க கூட வா.
சீ, நீங்களாம் அக்கா தங்கச்சி கூட பிறக்கல.
இந்த டைலாக்லாம் வேணாம், எங்க கூட வரியா இல்லையா? இப்ப மட்டும் வரல, ஒரே குத்து.
இங்க குத்துடா பார்க்கலாம்.
யாருடா நீ?
ஏண்டா ஒரு பொண்ணு ரோட்ல போகக்கூடாதே, இந்த மாதிரி வந்துருவீங்களே. ஏண்டா ஒரு பொண்ணு வான்னு கூப்பிடுறியே, நீயும் ஒரு பொண்ணு வயித்துல பிறந்தங்கிறத மறந்துட்டியா?
அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம். எங்க வழியில குறுக்க வந்து தேவையில்லாம உன் உயிரை விட்டுறாத. ஒழுங்கா இங்கிருந்து போயிரு. இந்த பொண்ணை காப்பாத்துறேன்னு சீன் போட்டிருந்தீங்கன்னா உன் உயிரை விட வேண்டியதா இருக்கும்.
உன்ன
அம்மா, என்னடா இது? எந்த பொண்ணுகிட்ட பிரச்சனை பண்ணாலும் ஒரு ஒருத்தன் கிளம்பி வரானுங்க. ஐயோ, மனுஷன் அடிக்கிற மாதிரியே அடிக்கிறான், மாட்டை அடிக்கிற மாதிரி அடிக்கிறான்.
இங்கிருந்து போறீங்களா இல்ல இன்னும் கொடுக்கவா?
இல்லண்ணா இல்லண்ணா, இதுக்கு மேல பாடி தாங்காது, நாங்களே போயிடுறோம்.
எழுந்திருச்சு போங்க.
பரத்.
காதலை காதலால் சொல்லடி, மௌனமாய் கொள்வது நல்லதல்லடி. உயிரில உயிரில சடுகுடு ஆடினாய், உண்மையில் உண்மையில் புரியாமல் போகிறாய். ஓ
சுவாதி, நீங்க என்ன பண்றீங்க இங்க?
வார்த்தை எதுவும் பேசிட தோணல, வாரே உன் பின்னால வேற ஒரு வார்த்தைய தேடிட ஆகாதினி என்னால.
மொத்த சன்மம் ஒஞ்சு போச்ச ஒத்த பார்வையில. அடடா இது என்ன இது என்ன எனக்கொன்னும் புரியலையே.
சுவாதி,
டைரியை அங்கேயே வச்சுட்டு வந்துட்டீங்க.
சுவாதி, எந்த டைரியை சொல்றீங்க?
July 3, 2023.
அதை ஃபுல்லாக படிச்சிட்டிங்களா? சாரிங்க.
நீங்கள் எதுக்கு சாரி கேட்குறீங்க?
உண்மை என்னன்னு தெரியாம அவசரப்பட்டு இங்கே வந்ததுக்கு.
நான் தான் சாரி சொல்லணும், உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்ல.
அப்படிலாம் எதுவும் இல்லைங்க.
முன்னாடியே என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல.
இப்போ சொல்லவா?
இங்க இப்படியே வா.
ம் சொல்லு.
இவ்வளோ சீக்கிரம் ஓகே சொல்லுவீங்கன்னு தெரிஞ்சிருந்தா முன்னாடியே சொல்லியிருப்பேனே.
பரவாயில்ல, இப்போ சொல்லுங்க.
இல்ல, பெரிய பிளானா வச்சிருக்கேன், அதான்.
அந்த பிளான் அப்படியே இருக்கட்டும், இப்போ சின்னதாக சொல்லலாமே.
நானே தான் சொல்லணுமா?
ம் ஆமாம்.
அப்போ சரி. இத்தனை நாட்களாக என் மனதிற்குள் ஒருதலை காதலியாக இருந்த என் காதலியை இன்று எனக்கு மட்டுமே உரியவளாக மாற்றப் போகிறேன். I love you Swathi.
இந்த நொடியில் இருந்து இனி வரும் ஏழேழு ஜென்மத்திலும் நீ மட்டுமே என் காதலனாக இருக்க ஆசைப்படுகிறேன். I love you too Bharath. Miss பண்ணியா?
ரொம்ப.
இனி மிஸ் பண்ண விடாமல் பார்த்துக்கிறேன்.
அப்படியா? நம்பலாமா?
நம்பலாம், என்னை மட்டும்.
அப்போ ஓகே.
ஜெசிகா, நம்ம எத்தனை ஆசிரமத்துக்கு லோன் அலாட் பண்ணியிருக்கோமோ அந்த ஆசிரமத்தோட டீட்டெயில்ஸ்லாம் என் கேபினுக்கு எடுத்துகிட்டு வாங்க. ஆ okay ma'am. Sir, நீங்கள் வந்து ஜெசிகா கவுண்ட் பண்ணுற ஆசிரமத்தில் இருக்கவங்களுக்கு எவ்வளோ ஏஜ், அவங்களோட அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே தனித்தனியாக லிஸ்ட்டு போட்டு எடுத்துகிட்டு வாங்க சார்.
Okay ma'am.
உங்கள் பிளான் என்னன்னு தெரிஞ்சிருச்சு, இனி நான் பண்ணுறதை பாருங்கடா. சரி, அர்ஜுன்கிட்ட போய் இதை பற்றி சொல்லாமல் லோனை பற்றி பேசுவோம். அம்மா! ஐயோ அம்மா, இடுப்பு பிடிச்சிக்கிச்சே. இப்போதான் பஞ்சு டைலாக்லாம் பேசினேன், இப்படி அடி வாங்கிட்டு உட்காந்துருக்கேனே. சும்மா சும்மா வந்து தூக்குவான், வம்பிழுப்பான். விழுகிற நேரம் பார்த்து இந்த அர்ஜுன் எங்கே போனானோ.
ஏய், என்ன கீழே உட்காந்துட்டு இருக்கிற?
என்ன என்னை பார்த்தா உட்காந்துட்டு இருக்க மாதிரியா இருக்கு?
ஆமா, உட்காந்துட்டு தான் இருக்கிற. சரி, நான் உனக்கு கேட்கவா? உனக்கு உட்கார வேற இடமே கிடைக்கலையா? இங்க வந்து உட்காந்துட்டு இருக்கிற?
ஐயோ, நானே கீழே விழுந்து அடிபட்டு உட்காந்துருக்கேன், நீ கிண்டலாவா பேசுற?
சாரிம்மா, கீழே விழுந்தேன் தெரியாம உட்காந்துட்டு இருக்கிறேன்னு சொல்லிட்டேன். இரு, கை கொடுக்குறேன்.
போயா, ஒன்றும் தேவையில்லை, நானே எந்திரிக்க முடியாம உட்காந்துருக்கேன்.
இரு வரேன்.
நிலவிடம் வாடகை வாங்கி விழி வீட்டினில் குடி வைக்கலாமா? நான் வாழும் வீட்டுக்குள் வேறாரும் வந்தாரு தகுமா?
தேன்மலை தேர்க்குக்கு நீதான், உந்தன் தோள்களில் இடம் தரலாமா? நான் சாயும் தோள் மேல் வேறாரும் சாய்ந்தாலே தகுமா?
போலாமா?
ம், போகலாம். பார்த்து கூட்டிகிட்டு போங்க, கீழே போட்டுறாதீங்க.
அப்படியே மாடியில் உருட்டி விடுறாங்க பாரு. இங்க இருக்க பக்கத்துல இருக்க ரூம் போறதுக்கு கீழே போட்டுறாதீங்கன்னு சொல்ற. அப்போ உனக்கு என் மேல நம்பிக்கை இல்லை?
நம்பிக்கை இல்லைன்னா லவ் பண்ணியிருப்பானா?
அப்புறம் என்ன, போலாமா?
போகலாமே. ஆஸ்னி வேற ஒரு பிளானும் பண்ணலை, என்ன பண்ண போகிறாளோ? சரி, அப்புறமா கூப்பிட்டு என்ன பண்ணான்னு கேட்டுக்கலாம். ஆமாம், இந்த தேன்மொழி தேன்மொழின்னு ஒருத்தி இருந்தாலே என்ன ஆனா அவ? நானும் வந்ததுலேருந்து பார்க்குறேன், இன்னும் ஆளவே காணோம். அவளை வச்சு சூர்யா கிட்ட கொஞ்ச நேரம் விளையாடலான்னு பார்த்தா இப்படி பண்ணுறா. அது சரி, இவ எப்படி இந்த கம்பெனியை விட்டு போவா? இப்போ தான் இவளை பற்றி நினச்சேன், இவளே வந்து நிற்கிறா. ஷபா, வந்தோன்னே இவ மூஞ்சில தான் முழிக்கணுமா? இன்னைக்கு என்ன பண்ண காத்திருக்காளோ? என்ன தேனு, வந்துட்டு அங்கேயே நிற்கிறீங்க? எனக்கு எங்கே நிற்கணும்னு தோணுதோ அங்கே தான் நிற்பேன். நீ உன் வேலையை பாருடி. என்ன தேனு, சூர்யா மேலே விழுந்ததவே நினச்சிட்டு இருப்ப போல. என்ன ஒரே வயித்தெரிச்சலாக இருக்கா? ஏய், தேவையில்லாமல் பேசாதடி. அப்படிதான் பேசுவேன், நீ என்ன பண்ணுவ? இங்கே பாரு, உனக்கு இன்னும் இந்த தேனை பற்றி தெரியாது. சரி சொல்லு, தெரிஞ்சுக்குவோம். இத்தனை நாள் சும்மா வாயில சொல்லிட்டு இருந்தேன், இனிமேல் பாரு எப்படி உன்கிட்ட இருந்து சூர்யாவை பிரிக்கிறேன்னு. முடிஞ்சா முடிஞ்சா என்கிட்ட இருந்து சூர்யா பிரித்து காட்ட பார்க்கலாம். தேவையில்லாமல் என் டைமை வேஸ்ட் பண்ண நான் விரும்பலை.
இவ இவ்வளோ பேசிட்டு போகிறா, ஆனால் என் கஷ்டம் என்னன்னு அவளுக்கு புரியாது. 3 வருஷமாக சூர்யா பின்னாடி அலைஞ்ச எனக்கே சூர்யா கிடைக்கல. இப்போ வந்துட்டு சூர்யாவை என்கிட்ட இருந்து பிரிச்சிருவேங்கிறா. ஆனால் சூர்யாவோட பாஸ்ட்டை பற்றி எனக்கு மட்டும்தான் தெரியும். அவன் எனக்கே கிடைப்பானான்னு தெரியல. நமக்கானது இல்லைன்னு தெரிஞ்சும் அந்த பொருளை விட்டு விலகி வர மனசு வர மாட்டேங்குது. உன் மனசில் யார் இருக்காங்கன்னு எனக்கு தெரியாதா சூர்யா? உன் கூட சேர்ந்து வாழ முடியலைனாலும் கடைசி வரைக்கும் உன் ஃப்ரெண்டாவது இருக்கணும். I miss you Surya.
ஓர் பார்வை பார்த்தே உயிர் தந்த பெண்மை வாராமல் போய்விடுமா? ஒரு கண்ணில் கொஞ்சம் வலி வந்த போது மறு கண்ணும் தூங்கிடுமா? நான் கரும்பாறை பல தாண்டி வேறாக வந்தேன் கண்ணாளன் முகம் பார்க்கவே.
ஹாய் காயத்ரி.
ஆ வாங்க சார்.
நேற்று போகலான்னு பிளான் பண்ணி இன்னைக்கு வந்திருக்கோம். சரி போகலாம். ஹாய் காயத்ரி, எப்படி இருக்கீங்க?
ஆ நான் நல்லா இருக்கேன் சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சூர்யா சாரை பார்க்க வந்தீங்களா?
அவனை பார்க்க வந்தேன்னு யார் சொன்னது? நான் உன்னெல்லாம் பார்க்க வந்தேன். எதுக்காக வந்தேனோ அவங்களே முன்னாடி நிற்கிறாங்க.
சார் என்னாச்சு சார்?
ஆ ஒன்றும் இல்லை. சூர்யா இருக்கானா? அவனை தான் பார்க்க வந்தேன்.
ஆ இருக்காரு சார், அவர் கேபினில் தான் இருக்காங்க. நீங்கள் போய் பாருங்கள்.
அவன் கேபின் எங்கன்னு தெரில, நீங்களே கூட்டிட்டு போய் காமிக்கிறீங்களா?
ஆ okay sir. Good morning
Good
Good morning ma'am.
ma'am.
morning ma'am.
Good morning. Admission ஒர்க்லாம் எப்படி போயிட்டுருக்கு?
ஆ அதெல்லாம் சூப்பராக போயிட்டுருக்கு மேம்.
நீங்கள் எதுவும் சொல்லாதீங்க கலை மேம். சுசீலா மேம் நீங்கள் சொல்லுங்கள், அட்மிஷன் ஒர்க்லாம் எப்படி போயிட்டுருக்கு?
என்னங்க?
நீ ஃபீல் பண்ணாதம்மா, பார்த்துக்கலாம்.
ம் சரிங்க.
மேம், அட்மிஷன் ஒர்க்லாம் சூப்பராகவே போகுதுங்க மேம். போன டைம் வேறு இந்த டைம் நம்ம காலேஜுக்கு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்காங்க.
அப்படியா? Okay okay. நான் கூடி பொங்கல் ஃபங்க்ஷனில் அந்த மாதிரி ப்ராப்ளம் வந்ததுக்கு யாருமே வரமாட்டாங்கன்னு நினச்சேன். பரவாயில்ல, வந்திருக்காங்க நிறைய பேர்.
கலை,
சொல்லுங்க.
வாமா போலாம்.
இல்லைங்க, நம்ம மேலே தப்பு இருக்குது, நம்ம பொறுத்து தான் ஆகணும்.
ம் சரிம்மா.
அது எப்படி மேம் வராமல் போகும்? நீங்கள் வந்ததுலேருந்து தான் காலேஜே நல்ல இதுக்காக போயிட்டுருக்கு.
ஏன் அப்படி சொல்கிறீங்க?
ஆமாங்க மேம், இதுக்கு முன்னாடி இருந்த கரஸ்பாண்டங்க எப்போவுமே கத்திக்கிட்டே இருப்பாங்க, கோவமாகவே இருப்பாங்க. ஆனால் நீங்கள் அப்படி இல்லைல்ல, அதான் சொன்னேன்.
ஓ அப்படியாங்க மேம். எனக்கு காலேஜ் நல்லபடியாக நடந்தால் போதும். நல்ல மார்க் எடுத்தவங்களுக்கு ஸ்காலர்ஷிப் அலாட் பண்ணிடுங்க. உங்களுக்கு அட்மிஷன் ஒர்க்குக்கு எத்தனை ஸ்டாஃப்ஸ் வேணுமோ எல்லாத்தையும் கூப்பிட்டுக்கோங்க. எல்லா ஒர்க்குமே நீட்டாக கம்ப்ளீட்டாக பண்ணுங்க.
மேம், அட்மிஷன் ஒர்க் அப்போ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மெயில் கால் மட்டும் போதுமா, இல்லை எஸ்எம்எஸ் சென்ட் பண்ணுறதா மேம்?
மிஸ்ஸஸ் கலை, இதெல்லாமே சுசீலா பார்த்துப்பாங்க, நீங்கள் எதுவும் பண்ண வேணாம். அதனால் நீங்கள் கிளம்பலாம்.
மேம் அது வந்து
ப்ளீஸ் மேம், இங்கேருந்து கிளம்புங்க. ஒரு டைம் உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு எல்லா பொறுப்பையும் கொடுத்ததுக்கு நான் நல்லா ஏமாந்துட்டேன். திரும்பியும் என் காலேஜுக்கு கெட்ட பேர் வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் கிளம்புங்க.
மேம், அவங்க வேணும்னு பண்ணலைல்ல, தெரியாம தானே பண்ணாங்க.
இல்லை சுசீலா, உங்களுக்கே தெரியும் எல்லாத்த விட அவங்க மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தேன்னு. அவங்க அந்த நம்பிக்கையை காப்பாற்றுறதுக்காகவாது இந்த மாதிரி வரலன்னாவது சொல்லியிருக்கணும். ஏன் உங்களுக்கே தெரியாதா அது எவ்வளோ பெரிய இஷ்யூஸ் ஆச்சுன்னு?
இருந்தாலும்
ப்ளீஸ் சுசீலா, இதோட இந்த டாப்பிக்கை பற்றி பேசாதீங்க.
Okay ma'am.
Sorry ma'am, நாங்கள் கிளம்பிடுறோம். Thank you ma'am.
Thank you ma'am.
Okay ma'am, நான் போய் அட்மிஷனுக்கான ஒர்க்லாம் பார்க்குறேன்.
அப்புறம் சுசீலா, அவங்க ஃபீல் பண்ணாங்கன்னா ஆறுதல் சொல்லுங்கள் கலை மேம்க்கும் குமார் சாருக்கும்.
ஏங்க மேம் பேசிட்டு ஃபீல் பண்ணுறீங்க? அதுக்கு பேசாமல் இருந்திருக்கலாம்ல.
அவங்கள பார்த்தாலே எனக்கு அதுதான் மைண்டுக்கு வருது சுசீலா. இன்னும் கொஞ்ச நாள் நான் இப்படியே பேசுகிறேன்னா அவங்களுக்கும் நல்ல பொறுப்பு வரும். விடுங்க, பார்த்துக்கலாம்.
சரிங்க மேம்.
சரி மேம், போய் ஒர்க்கை பாருங்கள்.
Thank you ma'am.
சரி, போய் மியூசிக்கை பார்க்கலாம். பார்த்து ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்கு.
இதயம் இதயம் எரிகின்றதே, இறங்கிய கண்ணீர் அணைக்கின்றதே, உள்ளங்கையில் ஒழுகும் நீர் போல் என் உயிரும் கரைவதென்ன? இருவரும் ஒரு முறை காண்போமா? இல்லை நீ மட்டும் என்னுடல் காண்பாயா?
ஐயோ, அந்த கனவு கண்டதுலேருந்து தூக்கமே வர மாட்டேங்குது. நான் என்ன பண்ணுவேன்? சிவாட்டையும் சொல்ல முடியல. கனவு கண்ட மாதிரி உண்மையிலேயே ஏதாவது நடந்துருமா? ஐயோ, இப்போ நான் என்ன பண்ணுவேன்? பைத்தியமே பிடிச்சிரும் போல.
இப்போ எதுக்கு அம்மா கால் பண்ணுறாங்க?
ஹலோ ஆதினி.
ம், சொல்லுங்கம்மா. என்ன திடீர்னு கால் பண்ணியிருக்கீங்க?
ஒன்றும் இல்லைம்மா, நீ நாளைக்கு காலையில் கிளம்பி வந்துரு.
எதுக்குமா?
எதுக்கு என்னெல்லாம் கேட்காதம்மா, நீ நாளைக்கு காலையில் கிளம்பி வா. நீ இனிமேல் வேலைக்கு போக வேணாம், எங்கள் கூடயே இரு.
ஏம்மா, என்னாச்சு?
நாங்கள் சொல்கிறத நீ கேளு, அவ்வளோதான்.
ஏம்மா ப்ளீஸ்மா, நான் ஒர்க் போகிறேம்மா.
நீ கிளம்பி வா நாளைக்கு.
அம்மா, இந்த கம்பெனியை பொறுத்த அளவுக்கு யாராவது வேலையை விட்டு நிற்கிறாங்கன்னா 6 மாதத்துக்கு முன்னாடியே லெட்ரு கொடுத்துடணுமா. நான் நாளைக்கு கொடுத்தாதான் 6 மாதத்துக்கு கழித்து நாங்கள் வருவோம்மா. அதுவும் இல்லாமல் வேலையை விட்டு நிற்கிறங்காட்டி எனக்கு ஒர்க் கொஞ்சம் நிறையா கொடுப்பாங்கம்மா. அதனால் நாளைக்கு வர முடியாது என்னால்.
இன்னையிலிருந்து சரியா 6 மாதம், அதுக்கப்புறம் நான் கால் பண்ணுவேன், நீ இங்கே கிளம்பி வர.
சரிம்மா.
சரி வைக்கிறேன்.
ஐயோ கடவுளே, இப்போ நான் என்ன பண்ணுவேன்? 6 மாதத்துக்கு அப்புறம் சிவாவை பார்க்கவே முடியாதா? இதை இப்போ சிவாட்ட சொன்னாலும் அவன் ட்ரைனிங் ஸ்பாயில் ஆயிரும். எப்படி எனக்கு மட்டும் இவ்வளோ ப்ராப்ளம் வந்துக்கிட்டே இருக்கு? என் மேரேஜ் அப்போது அவ்வளோ ப்ராப்ளம், அது எனக்கும் சிவாவுக்கு மட்டும்தான் தெரியும். நான் இங்கே வேலை பார்த்துட்ருக்கேன்னு அம்மா நினைக்கிறாங்க. ஆனால் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நான் எப்படி சொல்கிறது? அம்மா, நான் இவ்வளோ சீக்கிரம் கல்யாணம் பண்ணதுக்கு காரணமே நீங்கள் தான்மா. நான் நம்பிக்கையோடு இருக்கேம்மா. கண்டிப்பாக எனக்காக என் சிவா வருவான். நீங்கள் வேணுமா சிவா வேணுமான்னு வரப்போ எனக்கு சிவா தாம்மா வேணும். I love you Siva. உன் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுருக்கேன் சிவா, அதை எப்படியாவது காப்பாற்று சிவா. நீ இங்கே வரும்போது நான் இங்கே இருக்க மாட்டேன் சிவா. எனக்கு உன் மேலே நம்பிக்கை இருக்குது. நீ வருவ, வந்து எல்லாத்துக்கு முன்னாடி என்னை கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வருவ.
கண்ணாடி என்றும் உடைந்தாலும் கூட பிம்பங்கள் காட்டும் பார்க்கின்றேன். புயல் போன பின்னும் புது பூக்கள் பூக்கும் இளவேனில் வரை நான் இருக்கின்றேன். முகமூடி அணிகின்ற உலகிது உன் முகமென்ற ஒன்றெங்கு என்னது? நதி நீரிலே அடவிழுந்தாலுமே அந்த நிலவென்றும் நனையாதே வா நண்பா.
காது குட்டி, ஏம்மா இங்கே வந்து உட்காந்துருக்கிற? அது ஒன்றும் இல்லை காது, சும்மாதான் தூக்கம் வரலையா அதான்.
ஏன்டா கண்ணு, என்னாச்சு?
ஒன்றும் இல்லை தாத்தா, சும்மாதான் ஒரு கெட்ட கனவா அதான். பெரிய பிள்ளையாயிட்டு கனவுக்கெல்லாம் பயந்துட்டு இருக்கிறியா? பயப்படாத, என் பேரன் போலீஸ்காரன், அவன்கிட்ட சொல்லு, என்ற பேரன்ட்ட சொல்லு, அவன் அந்த பேயை பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவான். <laughs> <laughs> ஆ சரிங்க பாட்டி. பாட்டி தாத்தா ரெண்டு பேரும் டேப்லெட் சாப்பிட்டீங்களா? நாங்கெல்லாம் டேப்லெட் சாப்பிட்டோம், நீ தான் இன்னும் சாப்பாடே சாப்பிடல போல. இல்லை பாட்டி, எனக்கு பசிக்கல அதான்.
பரவாயில்லடி அம்மா, வந்து கொஞ்சம் சாப்பிட்டு தூங்கு. இங்கேயே இருக்கிறியா? நான் போய் சாப்பாடு எடுத்துட்டு வர்றேன்.
ஏன்டா கண்ணு, சிவா ஞாபகமா இருக்கிறியா? ம்.
அம்மாடி, நீ ஒன்னும் கவலைப்படாத, என் பேன் இன்னும் 5 மாசம் வந்துருவா.
ம் சரி தாத்தா. சரி பாட்டி தாத்தா, நீங்கள் போய் தூங்குங்க, நான் வந்துடுறேன். சரிம்மா, எதுவும் யோசிச்சுட்டு இருக்காத, சீக்கிரம் வந்து சாப்பிட்டு தூங்கு. ஏதாவது சொல்லணுமா கண்ணு? எதையாவது நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்கிறியா? இல்லை பாட்டி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரிம்மா, நீ ஒன்றும் கவலைப்படாத, உன் மனசுக்கு எல்லாம் நல்லதே நடக்கும். ஐயோ மனசா, வாங்க போய் தூங்கலாம்.
ஆ சரி வாமா போலாம்.
நேரங்காலமாக வந்து தூங்கு சாமி. ம் சரிங்க பாட்டி. எப்படி நான் இவங்க இவ்வளோ பாசமாக இருக்காங்க என் மேலே, இவங்களை விட்டு நான் எப்படி போவேன்? சிவா சீக்கிரம் வந்துரு சிவா, உன்னை பார்க்கணும் போல இருக்கு.
கண்ணுக்குள்ள ஓ மோகந்தாயா வந்து வந்து போகும். நெஞ்சு பட்ட பாடு சாமிக்கு சொன்னா பாரம் கொஞ்சம் தூங்கும். உன் ஆசைய நெஞ்சில் அழிக்க நான் அமிலம் ஊத்தி குடிக்க, உன் நினைவை எப்படி மறக்க, வான் நீளத்தை எது கொண்டு அழிக்க, நீ வாழ நான்.